என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் இப்போது உனக்கு இருக்கும் பிரச்சனைகளைக் கண்டு பயந்து ஓடாதே. உன் கஷ்ட காலங்கள் எல்லாமே முடிந்து விட்டது என் செல்லமே. மிக பெரிய அதிசயம் உன் வீட்டில் நடக்கப் போகின்றது. என் குழந்தையே, இனி எல்லா விஷயங்களிலும் நீ வெற்றிதான் பெறப்போகின்றாய். உன் வாழ்வில் இருளை அகற்றக்கூடிய ஒளியாய் உன்னுடைய Perumal நான் இருக்கும் போது நீ வருத்தப்படவே வேண்டாம். முடிவே இல்லாத பாதையில் நீ பயணிக்கிறாய் என்று நினைத்தாலுமே கூட உனக்கான முடிவாக, உனக்கான வழிகாட்டியாக நான் நிச்சயம் இருப்பேன். உனக்கு வழிகாட்டியாகவும் வழித்துணையாகவும் நான் வந்து உன் வாழ்க்கைக்கு நல்ல வழிகாட்டப் போகின்றேன். நீ வருத்தப்படும் விஷயங்களையும் உன் கஷ்டங்களையும் கவலைகளையும் முடித்து வைத்து உனக்கான சந்தோஷத்தை அள்ளி கொடுக்கப் போகின்றேன் என் செல்லமே. நீ என் மீது பக்தியும் பாசமும் செலுத்தினால் என்னுடைய அருகில் நீ நெருங்கி வருவாய். ஆனால் மற்றவர்களுக்கு தொண்டு செய்து தானம் செய்தால் உன் அருகே நானே வந்து நிற்பேன். என்னிடம் மனமுருகி வேண்டிய உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாவற்றையுமே இப்போது நான் நிறைவேற்றிக் கொடுக்கப் போகின்றேன். தலைகீழாக நின்றாலும் என் தலையில் எழுதியது நடந்தே தீரும் என இத்தனை நாட்களாக நீ அனுபவித்து வந்த கஷ்ட காலங்கள் எல்லாமே முடிந்து போய்விட்டது. இனி எல்லாம் உனக்கு நல்லதாகவே நடக்கப் போகின்றது. எதையெல்லாம் நீ இழந்து வருத்தப்பட்டாயோ அதைவிட அதிகமான சந்தோஷம் உன் வாழ்க்கையில் வந்து சேரப்போகின்றது. சிலவற்றை நான் உனக்கு தாமதமாக கொடுத்திருந்தாலும் இப்பொழுது தரமானதாக கொடுக்கப் போகின்றேன் என் செல்லமே. சோர்ந்து போகாதே. உன் வாழ்க்கையில் இருக்கும் துன்ப இருளை அகற்றும் இன்ப வெளிச்சமாக நான் கட்டாயம் இருப்பேன். நீ வேண்டியதை விட நான் உனக்கு தரப்போகும் இந்த வாழ்க்கை மிகவும் பெரிதாகவும் நலமானதாகவும் செல்வம் வளம் நிறைந்ததாகவும் இருக்கும். அதிசயத்தை பார்த்து ஆச்சரியப்படப் போகின்றாய். பொறுமையோடு இரு என் செல்லமே. என்னுடைய அருளால் உனக்கு நல்ல வழியை காட்டி உன் கரங்களை இறுக்கமாக பிடித்துக் கொண்டு நானே உன்னை வழிநடத்தப் போகின்றேன். இனி உன்னுடைய வாழ்க்கையும் எதிர்காலமும் மிக சிறப்பாக மாறப்போகின்றது. என் மீது பக்தியும் பாசமும் நம்பிக்கையும் வைத்து நீ பொறுமையாக காத்திருந்ததின் பலனாகத்தான் இப்போது மிகப்பெரிய அதிசயத்தை உனக்காக நான் நிகழ்த்தப் போகின்றேன். இப்பொழுதிலிருந்தே உனக்கான நேரம் தொடங்கிவிட்டது என் செல்லமே. உன்னுடைய உடலாலும் மனதாலும் பல கஷ்டத்தாலும் நீ பட்ட அத்தனை துன்பங்களையும் தீர்த்து வைத்து உன்னை மகிழ்ச்சி பாதைக்கு அழைத்துச் செல்லப் போகின்றேன். உன்னுடைய கர்மாவும் கஷ்ட காலமும் முடிந்து விட்டது. உனக்கான இடையூறுகளும் தடைகளும் தடங்கல்களும் அகற்றப்பட்டு விட்டது செல்லமே. இனி எல்லாமே உனக்கு வசந்த காலமாகத்தான் இருக்க போகின்றது. உன்னுடைய கண்ணீர் காலங்கள் எல்லாம் தீர்ந்து விட்டது. உன்னுடைய மனதில் உள்ள எல்லா வேதனைகளையும் நான் சரி செய்ய போகின்றேன். உன்னுடைய வாழ்க்கையிலும் உன்னுடைய முகத்திலும் புன்னகை மலரப் போகின்றது.
உனக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்க வேண்டும் என நீ என்னையே வேண்டிக் கொண்டிருந்தாய்தானே, இதோ அது நல்லபடியாக கண்டிப்பாக நடத்தி கொடுப்பேன். தோல்வி அடைய நேர்ந்திருந்தாலும் துவண்டு விடாதே. இனி உன்னை தூக்கிவிட நானே உன்னை தேடி வந்துவிட்டேன். என்னையே கதி என்று நம்பிக்கொண்டிருக்கும் உன்னை நான் ஒருபோதும் ஏமாற்ற மாட்டேன் என் செல்லமே. இது நாள் வரையில் நீ கஷ்டத்தை அனுபவித்திருந்தாலும் இப்போதைய சூழ்நிலை உனக்கு சாதகமாக இல்லை என்றாலும் இனி வரும் காலங்களில் உன்னுடைய கைகள் தான் ஓங்கி நிற்கப் போகின்றது. எல்லோரும் உனக்கு மதிப்பளிக்கப் போகிறார்கள். உன்னுடைய வார்த்தைக்கு மரியாதை கொடுக்கப் போகிறார்கள். உன்னுடைய மனவேதனைகள் அனைத்தும் மறையும்படி நான் அதிசயம் நிகழ்த்தப் போகின்றேன். நீ நினைக்கும் எல்லா காரியங்களையும் நிறைவேற்றிக் கொடுக்கப் போகின்றேன் என் செல்லமே. சங்கடப்படாதே. எது வந்தாலும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். என் மீது பாரத்தை போடு. நடந்தவைகள் எப்படி இருந்தாலும் இனி நடக்கப் போவது நல்லதாகவே இருக்கும் என நம்பு. எத்தனையோ துயரங்களையும் கஷ்டங்களையும் கடந்து வந்து விட்டாய். இனி வரக்கூடிய நாட்கள் உனக்கு பொற்காலம்தான். நீ வாழவே கூடாது என நினைத்தவர்கள் முன்பு ஜொலிக்கப் போகின்றாய். சிறிது காலமாகவே உனக்குள் இருந்த மனப்போராட்டங்கள் எல்லாமே முடிவுக்கு வரும் நேரம் வந்துவிட்டது. எதை நோக்கி என்னை வேண்டி நின்றாயோ அதனை உனக்கு அள்ளித்தரப்போகின்றேன். மனநிறைவோடு பெற்றுக்கொள்ளென் செல்லமே. இதுவரை உன்னுடைய மனதில் இருந்த வலியும் துக்கமும் தோல்விகளால் மனம் வெறுத்து போய் பரிதவித்திருந்த காலங்களும் எல்லாமே முடிந்துவிட்டது. இனி உனக்கு நல்லதே நடக்கும். எதையும் மாற்றக்கூடிய சக்தி வாய்ந்த உன்னுடைய Perumal நான் இருக்கும் போதே உன்னுடைய தலைவிதியை நினைத்து நீ ஏன் வருந்திக் கொள்கின்றாய்? எல்லாவற்றையும் நான் நல்ல முறையாக மாற்றி எழுதிவிட்டேன் என் செல்லமே. 16 செல்வங்களையும் பெற்று நீ பெருவாழ்வு வாழப் போகின்றாய். என் வார்த்தையில் நம்பிக்கை வை. என் வாக்கு சத்திய வாக்காகும். எதிர்காலத்தை பற்றி பயப்படாதே. முக்காலமும் உன் முன் நான் வந்து நிற்பேன் என் செல்லமே. நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, எதை கேட்டாலும் கொடுக்கும் என்னுடைய அப்பா எனக்கு மட்டும் எதையுமே கொடுக்கவில்லை என்று வருத்தத்துடன் இருக்கின்றாய். காத்திருந்து காத்திருந்து காலங்கள் தான் வீணாகச் செல்கின்றது. ஆனால் எதுவுமே நடக்கவில்லையே என்று கேட்கின்றாயா? என்னை அழ வைத்து வேடிக்கை பார்க்கிறீர்களே அப்பா என்று நீ அழுது கொண்டே கத்துவது என்னுடைய செவிகளில் கேட்கின்றது. ஒன்று தெரியுமா? நீ என் மீது கோபப்படும் போதுதான் உன்னை நான் அதிகமாக நேசிக்கிறேன். ஆம் செல்லமே, என்னுடைய குழந்தை என்னிடத்தில் கோபப்படும், சண்டையிடும், அடம் பிடிக்கும், அதே போல அழும், சந்தோஷத்தையும் வெளிப்படுத்தும். பிள்ளை என்றால் தன்னுடைய தந்தையிடத்தில் இப்படிதானே நடந்து கொள்ள முடியும்? நீயும் உன்னுடைய அப்பாவிடம் அப்படித்தான் நடந்து கொள்கின்றாய். உன்னுடைய சந்தோஷத்தில் தான் என்னுடைய சந்தோஷம் இருக்கின்றது.
உன்னுடைய அழுகையில்தான் என்னுடைய கண்ணீரும் இருக்கின்றது. நீ என்னிடத்தில் சண்டையிடும் போது உனக்கு என் மீதான அதிகாரத்தை வெளிப்படுத்துகின்றது. நீ என்னிடத்தில் அடம் பிடிக்கும் போது உனக்கு அந்த பக்குவத்தை வரவழைப்பதற்காக எனக்கு இருக்கின்ற அவசியத்தையும் அது வெளிப்படுத்துகின்றது. உன்னை அமைதியாக்கி உன்னுடைய வாழ்க்கையில் சுபமங்கள நிகழ்வுகளை நடத்தி உன்னை பக்குவப்படுத்துவதிலும் உன்னுடைய அப்பாவாகிய எனக்கு கடமை இருக்கின்றது. மகளே, இதன் பிறகு உன்னை நான் கோபப்படுத்த மாட்டேன். உன்மேல் நானும் கோபப்பட மாட்டேன். அப்படியும் உன்மேல் எனக்கு கோபம் இருந்தால் அது நிச்சயமாக உன்னை நல்வழிப்படுத்துவதற்காகவே இருக்கும். ஒன்று தெரியுமா? என்னுடைய பிள்ளைகளுக்கு நான் என்றுமே தாங்க முடியாத சோதனைகளை கொடுத்ததில்லை. உன்னுடைய மகனோ மகளோ கண்ணீரோடு கம்பளியோடு நிற்கும் போது, நிற்கதியாக அழும்போது எந்த தந்தையாவது மகிழ்வானா? உனக்குள் நானும் எனக்குள் நீயும் இருக்கும்போது உன்னுடைய கஷ்டங்களை கண்டும் காணாமல் போவேனா? தைரியமாக இரு என் மகளே, எதையும் தாங்கிப்பார். அதன் பிறகு எதனையும் தகர்த்தெறிந்து விடலாம். உன்னுடைய அப்பா உனக்கு முன்னும் பின்னும் எப்போதும் எங்கும் உன்னுடனே பயணித்துக் கொண்டிருக்கிறேன். ஏமாற்றங்கள், விரக்தி, கஷ்டங்கள், துன்பங்கள் என்று எழுந்து வர முடியாமல் தவழ்ந்து கொண்டிருக்கின்றாய். கவலைப்படாதே, இருளில் இருந்துதானே உதயம் பிறக்கும். அதை போன்றுதான் இருளில் இருக்கின்ற உன்னுடைய வாழ்க்கை கூடிய விரைவில் சூரிய ஒளியாய் உதித்தெழப் போகின்றது.